சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா! கத்துக்குட்டியிடம் பம்மிய வெஸ்ட் இண்டீஸ். என்ன ஆனது? ICC T20 உலகக்கோப்பை cricket தொடரில் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணியும் பாப்பா நியூ கயானா அணியும் பல பரீட்சை நடத்தியது. கயானாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. இதனையடுத்து களமிறங்கிய PNG அணியின் தொடக்க வீரர் டோனி ஊரா 2 ரன்னிலும், சியாக்கா 1 ரன்னிலும், ஹிரி ஹிரி 2 ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். எனினும் கேப்டன் ஆசாத் வாலா பொறுப்புடன் விளையாடி 21 ரன்கள் சேர்த்தார். ஒரு கட்டத்தில் PNG அணி தடுமாறிய போது களத்திற்கு வந்த சசிபாவு அபாரமாக விளையாடி 43 பந்துகளில் அரை சதம் அடித்தார். இதில் 6 பவுண்டரிகளும் ஒரு சிக்ஸரும் அடங்கும். இறுதியில் கிப்ளின் 27 ரன்கள் சேர்க்க PNG அணி 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 136 ரன்கள் எடுத்தது. இந்த இலக்கை எல்லாம் 10 ஓவர்களில் வெஸ்ட் இண்டீஸ் பெற்றுவிடும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அங்குதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டது. ஆடுகளம் தொய்வாக இருந்ததால் PNG பவுலர்கள் வீசிய பந்துவீச்சை எதிர்கொள்ள வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் தடுமாறினர். தொடக்க வீரர் ஜான்சன் சார்லஸ் டக் அவுட் ஆக பிராண்டன் கிங் 34 ரன்களிலும் நிக்கோலஸ் பூரான் 27 ரன்களிலும் முக்கிய கட்டத்தில் ஆட்டமிழந்தனர். இதனால் வெஸ்ட் இண்டீஸ் அணி 63 ரன்கள் 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. ஒரு கட்டத்தில் கேப்டன் ரோமன் போர்வெல் 15 ரன்களில் வெளியேற பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரூதர் போர்ட் 2 ரன்னிலும் ஆட்டமிழந்தார். இதனால் வெஸ்ட் இண்டீஸ் அணி 97 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனால் PNG அணி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழலில் ராஸ்டன் செஸ் மற்றும் ஆண்ட்ரூ ரசில் ஜோடி அதிரடியாக விளையாடி வெஸ்ட் இண்டீஸ் அணியை கரை சேர்த்தது. கடைசி வரை ஆட்டமிழக்காமல் நின்ற ராஸ்டன் சேஸ் 27 பந்துகளில் 42 ரன்கள் எடுத்தார். இதன் மூலம் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒரு ஓவர் எஞ்சிய நிலையில் தான் வெற்றியை பெற்றது. PNG வீரர்கள் கடும் நெருக்கடி கொடுத்து வெஸ்ட் இண்டீஸுக்கு சவால் அளித்தார்கள்.